வணக்கம் அம்மனவர்களே, ஜெயமிலிருந்து உங்கள் தரன். நீங்கள் கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா, என்ன காரணத்துக்காண்டி உதவி திட்டங்கள் என்றால் இலங்கை அரசாங்கம் இராணுவத்தை வச்சு இராணுவத்தை வச்சு மக்களுக்கு வந்து அந்த உதவி திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டு இருந்துச்சுண்டு. இப்போ தாயக்கட்டையோட இந்த கொடியண்டு அந்த அமைப்பை வச்சு கொண்டு நடந்த சிங்கள கொடியன்னு ஒரு அமைப்பு இருக்குல்லோ, அந்த கொடி அமைப்பை வச்சு கொண்டும் அவர்களும் வந்து துறந்தாலும் இல்லைன்னாலும் இராணுவ தளபதிகளை வச்சு தான் அந்த இதை வந்து நிகழ்ச்சிகளை செய்வார்கள். இல்லை இங்கே வந்து பரிசில் விளையாட்டு போட்டி என்று நடத்தி கொண்டு விடுதலை புலி என்று சொல்லிக்கொண்டு அங்கே யார்கிட்ட கொண்டு அந்த இதை கொடுத்தார்கள், நிதியை கொண்டே கொடுத்தார்கள். இலங்கை இராணுவத்திட்ட கொண்டே அன்பளிப்பாக கொடுத்து அவர்களை வச்சே வந்து மக்களுக்கு கொடுக்க வச்சார்கள். அதை கூட வந்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருந்தார்கள். எப்படி விடுதலை புலிகள் அமைப்புன்னு சொல்லிக்கொண்டு இன அழிப்பு செய்த இந்த இராணுவத்தை அதே இராணுவத்தை வச்சு கொண்டு என்ன நோக்கத்துக்காண்டி என்ன காரணத்துக்காண்டி இந்த இராணுவத்தை வச்சு கொண்டு இந்த இந்த அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் இந்த வேலையை செய்தாண்டு நீங்கள் எப்பாவது சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா? இப்போ விளங்குதல்ல இலங்கை அரசாங்கம் என்ன பாரிய முயற்சியில் வந்து எங்களோட இன அழிப்பை எங்களுக்கு நடத்தின இன அழிப்பை மூடி மறைக்கிறதுக்காண்டி சர்வதேசத்தில் வந்து தங்களோட இராணுவத்தை நல்லவர்களாக காட்டுறதுக்காண்டி எவ்வளவு வேலை திட்டத்தை இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கும் போது நாங்கள் ஏமாளிகளா கோமாளிகளா அவங்க கொண்டவற்றை கொண்டு போய் வந்து எங்களை நிதியை கொடுக்குறோமே. இப்போ வந்து எங்களை அழிச்சதால் எங்களை அழிச்சு இன அழிப்பு செய்ததால் பேங்கரோட்டான இலங்கையை வந்து அதே எங்களோட மக்கள் கனடா சுவிஸில் இருக்கிற ம முக்கியமாக வந்து கனடா சுவிஸ் லண்டனில் இருக்கிற மக்கள்கிட்ட நிதியை வச்சு கொண்டு மீண்டும் இலங்கையை வந்து கட்டியமைக்க இப்போ வந்து ஒரு ஜனாதிபதி வர்றார், அது அவர் இனவாதம் பேசுகிற ஜனாதிபதி என்று உங்களுக்கு தெரிஞ்சும் வந்து அவருக்கு பின்னால் போய் நீங்கள் நிற்கிறீங்கள் என்றால் உங்களை வந்து எப்படி ஒரு கேவலமான மனிதர்களாக வந்து நாங்கள் பார்க்கணும். உங்களோட கண்ணாடியை போய் பாருங்கள், உங்களோட கண்ணாடியை உங்களை காரி துப்பும். அவலத்துக்கு கேவலமான மனிதர்கள் நீங்கள் இந்த இனவாதத்துக்கு பின்னால் போய் நிற்கிறீங்களன்றிக்க யாரை நீங்கள் ஏமாத்துறீங்க? உங்களை நீங்கள் ஏமாற்றி கொண்டு இந்த வேலையை செய்கிறீங்க. இந்த இதை பற்றி வந்து கதிரண்ணா மிக முக்கியமான தகவலை தெரிய தெரிவிக்கிறார். வடிவாக கேளுங்கள்.
வணக்கம் தரன். நாங்கள் தொடர்ச்சியாக இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம், இந்த இலட்சியங்களை துடைத்தெறிகின்ற விடயங்களை. ஆனால் நாங்கள் இன்று இந்த சுகாதார பிரிவு என்று சொல்லப்படுகின்ற போது அதை பற்றி பேசியதால் இந்த எம்மவர்களுக்கு சில விடயங்கள் எப்போதும் அது தெளிவான பார்வையோடு அவர்கள் சிந்திக்கப் போவதும் அல்ல, எமக்குள் என்ன நடந்தது என்பதும் இவர்கள் அறிய போறதும் அல்ல. இவர்கள் புலத்தில் இருப்பவர்கள் சீமானின் பேச்சை கேட்டுக்கொண்டு வேலைக்கு போய் வந்துவிட்டு காலங்களை கடத்தினவர்களை தவிர தன்னுடைய மண்ணுக்குள் என்ன நடக்கிறது, எங்கள் மண்ணை யார் ஆளுகிறார்கள், அங்கே சுகாதார பிரிவுகள் எப்படி ஒரு உருவாக்கம் பெற்றது என்றெல்லாம் இவர்களுக்கு தெரியவே தெரியாது. அது தெரிய போறதும் அல்ல. இவன் அர்ச்சுனா போன்றவர்களுக்கும் இது தெரிய போறதல்ல. அப்ப இதற்குள் ஒரு சவாலாக நாங்கள் சிறையில் இருந்து வந்த பிறகு ஒரு விடயம் நடக்கிறது. அது அந்த இலட்சியம் துடைத்தல் எப்படி நடக்கிறது என்றால், இந்த இரண்டாயிரத்தி பத பதினாறு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு காலங்கள் எல்லாம் வந்து உலக தேசத்தில் ஒரு போர்க்குற்றம் என்கின்ற விடயம் மிக ஒரு வலுவான விடயங்களாக இருக்கிறது. அப்ப அந்த வலுவான விடயங்களை ஓரளவு குறைக்க வேண்டும் என்பதற்காக இலங்கை அன்றைய இலங்கை அரசாங்கம் மிக பெரும் ஒரு நடவடிக்கையை வடமாகாணத்தில் மேற்கொள்கின்றார்கள். இராணுவ தளபதிகளை முன்னிறுத்தி இராணுவ தளபதிகள் ஊடாக உதவி திட்டங்களை செய்வது, சுகாதார பிரிவு ரீதியாக உதவி திட்டங்களை செய்வது, வைத்தியசாலைகளை சுகாதார பிரிவினுடைய வைத்திய சில சாலைகளை உருவாக்குகிறது. அப்ப இதற்கு யார் நிதி கொடுப்பது என்றால் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ஒரு சில அமைப்புகள், நாங்கள் இதற்கு பேர் சொல்ல விரும்பவில்லை, ஆனால் இருக்கிறது, உங்களுக்கு ஆதாரங்கள் தேவை என்றால் நாங்கள் அனுப்பிவிடலாம். இ- இவர்கள் வந்து அந்த நிதிகளை மில்லியன் கணக்கில் அஹ், உதவி திட்டங்களை செய்கின்றார்கள். இது ஒரு தமிழருக்கு இடையில் இருந்தோ தமிழர்கள் மத்தியில் இருந்தோ இது நடைபெற்ற விடயங்கள் அல்ல. இது முழுக்க முழுக்க உலக தேசத்தில் இருந்து சுவிஸ் நா- சுவிஸ் நாட்டவர்களால் அனுப்பப்பட்ட நிதியிலிருந்து அவர்கள் இராணுவ தளபதி ஊடாகத்தான் இந்த நடவடிக்கையை மேற்கொள்கின்றார்கள். அப்ப எம்மவர்கள் எம் மக்கள் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அங்காங்கே இந்த சேவைகளை அமைத்து கொடுத்த அஹ், இ- இராணுவ தளபதிகளோடு இருந்து அவர்கள் எம்மை அவர்கள் நல்லவர்கள் போல் உலக தேசத்திற்கு ஒரு நாடகத்தை ஆடி போர்க்குற்றத்திலிருந்து எம்மவர்களை களைந்தறிந்தார்கள். அப்ப எல்லா இடங்களிலும் அந்த படங்கள் எல்லாம் உலக தேசம் அனுப்பியதும் அஹ், ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு ஊடாக ஹம், ஒவ்வொரு இராணுவ தளபதியும் மக்களோடு கலந்து கொண்டு சுகாதார பிரிவின் முன்னுக்கு நிற்கின்றார்கள். ஒவ்வொரு ஒரு மாவட்டங்கள் ரீதியாக வடமாகாணத்தில் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற மிக பெரும் ஒரு வேலை திட்டத்தை இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஊடாக இந்த பொறுப்பு கூறலில் இருக்கின்றவர்கள் செய்து காட்டினார்கள், துடைத்தார்கள். ஒரு துடைப்பு அன்றைய காலம் இது ஒரு கண் துடைப்பாக நடைபெற்றது. அதை உலக தேசமும் வரவேற்றது. எங்களுடைய மக்களும் அங்கே அமைக்கின்றார்கள், இங்கே அமைக்கின்றார்கள். அதற்கென்று குழு குழுக்களை உருவாக்கி கொண்டு அவர்களை ஒரு சேவைகளாக அப்படியெல்லாம் செய்து அஹ், வடமாகாணத்தில் இருந்தார்கள். முக்கியமாக இதில் இருந்த அஹ், இன்று இருக்கின்ற படிப்பாளர்களை எல்லாம் அவர்கள் விலைத்த வேண்டும் என்று நினைப்பது அன்றைய அரசாங்கம் இதை செய்து பார்த்தது. எல்லா நடவடிக்கையும் செய்து போர்க்குற்றத்தை முடிந்த அளவு அஹ், அவர்கள் ஒரு அஹ், ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியலில் ஒரு அஹ், தாங்கள் அஹ், நிற்கின்றோம், தாங்கள் அஹ், ஒரு முயற்சியை எடுக்கின்றோம், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்போம் என்று இப்படித்தான் காட்டினார்கள். அனைத்து ஆதாரங்களும் தேவை என்றால் உங்களுக்கு அனுப்பிவிடலாம், எல்லாம் எங்களிடம் கையால் இருக்கிறது. அப்ப இப்படி ஒரு நடவடிக்கைக்குள் இருந்த ஒரு சமூகம் எப்படியாவது எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் பல சிங்கள வைத்தியர்கள் வந்து வந்து போய் போயிருக்கின்றார்கள், பல ஆளுநர்களும் வந்து வந்து போயிருக்கின்றார்கள். இதற்குள் ஒரு பெரும் முயற்சியாக இது இதற்குள் தமிழர்களே இருக்கின்ற விடயங்களும் எங்களுடைய வைத்தியசாலைகளை அஹ், மேம்படுத்தி கொண்டு போற விடயங்களும் அதை சுற்றி ஒரு நல்ல ஒரு இடங்களாக ஒழுங்குபடுத்தின விடயங்கள் எல்லாம் சகோதரர் மணிவண்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் அந்த துப்புரவு விடயத்தில் மாணவ மாணவர் சபையை உருவாக்கி அதற்கு நிறைய வேலை திட்டங்களை செய்ததெல்லாம் இருக்கிறது. இது புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு இது புரிய போறதும் அல்ல. இந்த அர்ச்சுனா காட்டுண்ட படம் மட்டும் இவர்கள் தெரிய போகிறது. அப்ப இப்படியெல்லாம் இருந்தது. அப்ப இன்று என்ன செய்கின்றார்கள் என்றால், அன்று இராணுவத்தை இதற்குள் முன்னிறுத்தி செய்கின்ற போது இது இறுதியில் எப்படி முடிந்தது என்றால் அது தவறு. ஒரு மக்களினுடைய பிரதிநிதிகளாக இராணுவம் நீங்கள் இருக்க முடியாது, அதனால் நீங்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லுகின்ற போதுதான் இது முற்று முழுதாக எங்களின் வசம் தமிழர்கள் இருக்கின்ற பணிப்பாளர்கள் மத்தியில் இப்படியான விடயங்கள் வருகிறது. அப்ப மீண்டும் இதை எப்படியாவது ஆள வேண்டும் என்று துடிக்கின்ற சிங்கள தேசத்தின் அதிகாரிகள் இந்த கோமாளிகளை இறக்கிவிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு எந்த ஆதாரங்கள் வேணுமென்றாலும் இணையதளத்தில் நாங்கள் தர முடியும். அவ்வளவு ஆதாரங்களும் எங்களிடம் இருக்கிறது. இது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இன்று இந்த மாகாணம் யாழ் மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெரும் வைத்தியசாலைகளை கைப்பற்ற வேண்டும். அப்ப கைப்பற்ற வேண்டும் என்றால் அவர்கள் மீது நாங்கள் பெரும் ஒரு அழுத்தங்களையும் மன அழுத்தங்களை கொடுக்கணும். அவர்களே ரிசைன் பண்ணிவிட்டு போற அளவு கொடுக்க வேண்டும். அப்ப அதுதான் அர்ச்சுனா வந்தவுடன் குழந்தைகள் பிறக்கின்ற மருத்துவர்கள் வந்து திருகோணமலையில் ராஜினாமா செய்துவிட்டு போனார்கள். அதற்கு சிங்கள மருத்துவர்கள் வந்தார்கள். அப்படி ஒரு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற போது நாங்கள் தமிழர்கள் அவருக்கு நின்று இல்லை, நீங்கள் இதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அடுத்த தலைமுறையிடம் இருக்கும் வரைக்கும் ஒரு இன்று இருக்கின்ற நிர்வாகத்தை சரியாக கட்டமைக்க கட்டமை கொடுக்க வேண்டும். ஒரு தாதிரியர் விடுகின்ற பிழைக்கு இவர் பதில் கூற முடியாது. அவர் தன்னுடைய கல்வியை கற்று பல்கலைக்கழகம் போனாரா, வெளிவாரி போனாரா, அவர் கற்றுக்கொள்ளுகின்ற பாடங்களும் ஒரு வயதானவர்களை நேசிக்கின்ற விடயங்களையும் சேவைகளாக அவர் பார்த்து கொள்ள வேண்டியது அவர் அவருடைய ஊழியரினுடைய கடமை. அப்ப அந்த இடத்தில் மக்கள் இவரிடம் சொல்லுகின்ற போது பணிப்பாளர் அதை அந்த நடவடிக்கையை மேற்கொள்வது அது இலகுவான விடயங்கள். அப்ப எல்லாத்தையும் நாங்கள் ஒரு பணிப்பாளர்கள் மீது கொண்டு வந்து இன்று திணிக்கின்ற சமூகம் இதற்கு முதல் என்ன நடந்தது எம்முடைய மண்ணில் என்பதை முதலில் சிந்திக்க வேண்டும். ஏன் எங்களுடைய மண்ணில் இருந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, புத்திஜீவிகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மண்ணில் என்னதான் நடந்தது என்பதை ஏன் இன்னும் சத்தியமூர்த்தியினுடைய விடயத்தில் மௌனமாக்கப்படுகிறார்கள்? இராணுவத்தில் இருந்த சுகாதார பிரிவு, அந்த நேரம் கட்டமைக்கப்பட்ட சுகாதார பிரிவின் உடைய அந்த நிகழ்ச்சி நிரலை இன்று கொண்டு வருகின்ற இந்த அர்ச்சுனா போன்ற கூழ்முட்டைத்தனமானவர்களை ஏன் இவர்கள் ஒரு வன்மையாக கண்டிக்காமல் இருக்கின்றார்கள்? இப்ப யாழ்ப்பா யாழ் போதன வைத்தியசாலையில் ஒரு வருடத்துக்குரிய அல்லது இரண்டு ஒரு வருடத்துக்குரிய பொருட்கள் வருகிறது மக்கள் சேவைக்கு என்று சொன்னால் அதை பக்குவப்படுத்துவதற்கென்று ஒருவர் இருக்கிறார், அதை பராமரிப்பதற்கென்று ஒரு இருக்கிறார். இந்த வைத்தியசாலைக்கு இவ்வளவு நிதி வருது என்றால் அதை கையாளுவதற்கு அதற்கு படித்தவர்கள் இருக்கின்றார்கள். அப்ப எல்லாமே இது பணிப்பாளர். ஒரு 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 வைத்தியர், ஒரு எலும்பு முறிவு நோயாளி ஒருவர் இருப்பார், உடல்நல காப்பகம் ஒருவர் இருப்பார், பல் மருத்துவர் இருப்பார். அப்ப எல்லாத்தையும் இவர் மீது கொண்டு வந்து குற்றம் செய்த அந்தந்த மருத்துவர்கள் அந்தந்த பணியை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்ப ஒட்டுமொத்தமாக நாங்கள் இதை பார்த்தால் கூட தெரியும், எல்லாத்துக்கும் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களை கொண்டு வந்து காய் நகர்த்துகிறார் என்றால் அன்று அந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த இந்த மருத்துவ சேவையை அவர்கள் மீண்டும் கைப்பற்ற பார்க்கின்றார்கள் அர்ச்சுனாவை வைத்துக் கொண்டு. இவன் இந்த கூழ்முட்டைத்தனமானவர்கள் சேவைக்கென்று போகின்றார்கள். தாதிரியர்கள் பல்கலைக்கழகம் சென்று வெளிவாரி சென்று நேரடியாகவே தேர்ச்சி பெற்று அவர்கள் எல்லாத்தையும் கற்று மக்களுக்காக சேவைக்கு வருகிறார். அந்த இடையில் நிற்பவர்கள் ஒரு ஒரு சேவையை வைத்துக் கொண்டு தாங்கள் ஒரு சேவையை செய்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு அதற்குள் நின்று கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை நேரங்களை கடத்தி இவர்களிடம் அந்த அவர்கள் ஒரு ஒரு தேர்ச்சி பெற்ற கடிதங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் வேறு இடங்களுக்கு வேலைகளுக்கெல்லாம் செல்ல முடியும். அப்ப அப்படியும் ஒரு வேலை திட்டத்தை ஒரு சில மாணவர்கள் இவர்களோடு சேர்ந்து வைத்தியசாலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு வேறொரு விடயம், அது வேறொரு டாபிக் நாங்கள் பேசிக்கொள்வோம். ஆனால் இங்கே நடக்கின்ற விடயம் யாழ்ப்பாணத்தில் என்ன என்பதும் இதற்கு முதல் என்னதான் நடந்தது என்பதையும் ஏன் சிந்திக்க ஒரு ஒரு ஊடகவியலாளரும் ஏன் தவறுகின்றார்கள்? அப்படி என்றால் ஊடகவியலாளர் யாரும் இல்லையோ? எங்களுடைய மண்ணில் என்னதான் நடந்தது, இறுதி போருக்கு பின் இதை யார் ஆண்டார்கள், இதற்குள் என்ன விடயங்கள் நடந்தது, எப்படி இந்த நிதிகள் வந்தது, அது எப்படி இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டது, ஏன் இராணுவமே முன்னின்றதையெல்லாம் செய்தார்கள் என்கின்ற விடயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஏன் இன்னும் அது உரைக்கவில்லை என்பது எமக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த யூடியூப்பாளர்கள் தங்களுடைய வருமானத்திற்காக பழைய விடயங்களை மறைத்து சத்தியமூர்த்தி மீது ஒரு வன்மத்தை கக்குவதை போன்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். சத்தியமூர்த்தி அவர்கள் வருகின்ற மருத்துவத்தில் கை வைத்திருக்கின்றார், அதை அவருடைய கிளினிக் கொண்டு அவர் பிரயோசனப்படுத்தியிருக்கின்றார் அல்லது அதை வித்திருக்கின்றார் என்று ஆதாரம் இருந்தால் அவரை கூண்டில் ஏத்துங்கள். அதுக்கு நாங்களும் ஒத்துழைப்பாக இருக்கின்றோம். அனைத்து ஆதாரங்களையும் வெளியிடுங்கள். ஒரு காணொளி ஊடாக எல்லா ஆதாரங்களையும் வெளியிடுங்கள். இவ்வளவு வந்தது, அவர் இவ்வளவு வித்திருக்கிறார் என்றால் அதுக்குரிய ஆதாரத்தை வெளியிட வேண்டும். ஒருவர் மீது நாங்கள் என் மீது குற்றங்களை நீங்கள் அடுப்பது போல் இன்னொருவர் மீது அடுக்க முடியாது. இன்று இந்த சமூகம் இருக்கின்ற மிக பெரும் துடைத்தல், இலட்சியம் துடைத்தல் இதுதான். அப்ப இந்த இலட்சியம் துடைத்தலை ஒருவர் மீது சொல்லப்படுகின்ற பழியையும் பழிச்சொல்லையும் நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டியது அதை சொல்லுவருடைய கடமை. என்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, வடமாகாண சுகாதார பிரிவை அவர்களினுடைய கட்டுப்பாட்டில், இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் அவர்கள் கொண்டு வந்த சில வேலை திட்டங்கள், இலட்சியங்களை துடைப்பதற்காக சுவிஸ் அரசாங்கங்களோடு சேர்ந்து செய்த வேலைகளுக்குரிய விடயங்கள் அத்தனையும் என்னிடம் இருக்கிறது. அப்ப அப்படி அவர்கள் மீது அர்ச்சுனா இருந்தால் அவர் அதை வெளியிடட்டும், எல்லா வீடியோக்களையும் வெளியிடட்டும். ஒரு வருடத்துக்குள்ள மருந்து வந்திருக்கிறது, அதை விட இதை யாழ் யாழ் போதன வைத்தியசாலையில் இருந்து அதை பிரித்து கொடுப்பதற்கு ஒரு நிர்வாகம் இருக்கிறது. அந்த நிர்வாகத்துக்கு ஒரு ஆள் இருக்கிறார். அவரின் அடிப்படையிலேயே அது எல்லா இடமும் செல்கிறது. ஒரு நாளைக்கு இத்தனை பேர் வருகிறார்கள், அவருக்கு எவ்வளவு செலவாகிறது, அவருக்கு என்ன மருந்துகள் போகிறது, அத்தனையும் அது அந்த கம்ப்யூட்டரில் அப்படியே இருக்கிறது. அப்ப இந்த விடயங்களை கடந்து இவர்கள் நிரூபிக்க முடியும் என்றால் நிரூபித்து மக்கள் மத்தியில் கொண்டு வருவதுதான் ஊடக தர்மம். அல்லது வடமாகாணத்தில் என்ன நடந்தது என்பதை கொண்டு வர வேண்டியது ஒரு ஊடகத்தினுடைய கடமை. அப்ப அதுதான் தர நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் என்றால், அர்ச்சுனா போன்றவர்கள் எங்களினுடைய மக்களினுடைய பிரச்சனைக்காக இவர் வந்தவர்கள் அல்ல, எங்கள் மக்களை அவமானப்படுத்துவதற்கு வந்த இந்த வேலை இல்லாதவர்களை யார் இதை பொறுப்பெடுக்க வேண்டும்? நீங்களே பாருங்கள். ஒரு எங்களுடைய நாட்டில் கல்வியை கற்று பல்கலைக்கழகம் வர பட்டங்களை பெறுகின்றார்கள். அவர்கள் ஒரு புறம் வெற்றிடங்களுக்காக காத்திருக்கின்றார்கள், இன்னொரு புறம் ஏதோ ஒரு வழியில் தாங்கள் இதற்குள் வந்துவிட வேண்டும் என்று நினைத்தவர்கள். இது ஒரு முதல் இருந்த அரசாங்கம் எல்லாம் நாங்கள் சிறையில் இருந்து வருகின்றோம். உங்களுக்கு இந்த உண்மையை கடத்துகின்றோம் அப்படின்னா சிறையில் இருந்து நாங்கள் வந்து பார்க்கின்றோம். அதற்கு பிறகு பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் பஸ் ஓடுகின்றவர் அவர் ஒரு ஓஎல் படித்தவர்கள் கூட கிடையாது. ஓஎல் படித்து ஒரு ரிசல்ட் இருக்கிறவர்களுடைய அவர்கள் வேலையை யார் யார் கொடுத்தார்கள்? கலா அவர்கள் எடுத்து கொடுத்தார்கள், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எடுத்து வேலையை கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தார்கள்? அவர்களுக்கு தேவையான ஓட்டுகளை போட்டார்கள். அரசியல் ரீதியாக அவர்கள் அவர்கள் தங்களுடைய பலத்தை காட்டி அவர்களுக்கு அரசாங்க வேலைகளை எல்லாம் எடுத்து கொடுத்தார்கள். இப்படி ஒரு அநாகரிகமான செயலை யார் செய்கின்றார்கள்? யார் இதை காசு கட்டியெல்லாம் எடுக்கின்றார்கள்? எம் மாணவர்கள் தான் எடுக்கின்றார்கள், எம் மக்கள் தான் எடுக்கின்றார்கள். ஒரு திடமாக தான் படித்து பல்கலைக்கழகம் போய்த்தான் வர வேண்டும், வெளிவாரி போய்த்தான் வர வேண்டும், அல்லது இதற்கு ஒரு கொலிச்சு இருக்கிறது, அங்கே நான் போய் இதை கற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் மத்தியில் ஒரு சிலர் இப்படியான அர்ஜுனா போன்ற இந்த கூழ்முட்டைத்தனங்களுக்குள் நின்று கொண்டு போறவர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் தாங்கள் எப்படி என்றால் அது இந்த சுகாதார பிரிவில் ஒரு உதவி நிறுவ உதவியாளர்களாக வந்து பணியாற்றுவார்கள். இது இன்று நேற்று அல்ல, இது எங்களுடைய வருடக்கணக்கான, இப்ப எங்களுடைய வயது கணக்கு பார்த்தா கூட இலங்கையில் இப்படியா இருக்கிறது. ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, அதற்கு படித்த ஆசிரியர்கள் இருப்பார்கள் வீட்டில், அவர்கள் அந்த வெற்றிடங்களை நிரப்பி படிப்பித்துக் கொண்டிருப்பார்கள். சில வேளை அவர்களுக்கெல்லாம் டீச்சர் இது கிடைத்திருக்கிறது. அப்படித்தான் இந்த சுகாதார பிரிவில் அப்படி இடங்கள் வேற்றிடங்களை நிரப்புகின்ற போது இத்தனை பேர் என்று வருகின்ற போது அவர்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டு அப்படியே வருகின்றது. இதையெல்லாம் தூக்கி கொண்டு இன்று இந்த போர்க்குற்றத்தை மழுங்கடிப்பதற்கும் எம் இனத்தினுடைய என்னதான் நடந்தது வடமாகாணத்தில் மருத்துவ பிரிவில் என்கின்ற விடயங்களும் சுகாதார பிரிவில் என்கின்ற விடயங்களையும் மூடி மறைப்பதற்கு இந்த சமூகம் இப்படி இணைந்து நிற்பதை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. நீங்கள் பார்த்தும் பார்க்காது போல இருக்க வேண்டும், அல்லது இப்படி ஒரு முட்டாள்தனமான அர்ச்சுனா போன்றவர்களை எதுக்குமே அறியாத இந்த லண்டனில் இருக்கின்ற ஊடகங்களும் சரி அல்லது இணையதளத்தில் இருக்கின்ற நாங்கள் அப்படி பயணிக்க முடியாது. நாங்கள் நீதியின் நேர்மையோடும் பயணிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். சத்தியமூர்த்தி அவர்கள் மீது குற்றங்களை சாட்டுகின்றவர்கள் அதற்குரிய ஆதாரத்தை வெளியிடுங்கள். ஆதாரங்கள் இல்லாமல் நீங்கள் குற்றம் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு பெரும் நிர்வாகம், ஒரு பெரும் வைத்தியர்கள் வேலை செய்கின்ற இடம், எல்லாத்திற்கும் ஒரு ஒரு பிரிவுகள் இருக்கிறது. எல்லாம் ஒரு ஒரு பிரிவுக்கின் அடிப்படையின் கீழே நடக்கின்றது. அவர்கள் எங்களினுடைய கட்டுப்பாடுகளில் எங்களுடைய கட்டுப்பாடை பார்த்து வளர்ந்தவர்கள். இதற்குள் அவர்களுடைய சொந்த பிரச்சனைக்குள் நாங்கள் போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு அல்ல. அது பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு ஒரு மனிதனுக்கும் சொந்த பிரச்சனை பல்லாயிரம் இருக்கிறது. இங்கே வட மாகாணத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்கின்றோம். சுகாதார பிரிவின்றை கொண்ட ஒரு பேர் வந்திருக்கிறது. இந்த சுகாதார பிரிவை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். இன்னும் நாங்கள் நிறைய பேசப் போகின்றோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
இதுலேயும் வந்து ஜோக்கனுடைய வந்து சத்தியமூர்த்திட்ட எவ்வளோ காசு வாங்கிட்டு நீ வீடியோ போடுறேன்ட்டு இந்த கூமுட்டை I T wing Anura அர்ச்சுனாண்ட I T wing வந்து எழுதிச்சுது. இதை தான் முந்தி சீமாண்ட ஐடி விங்கும் இதை தான் சீமானுக்கு எதிராக நாங்கள் போட்டால் வந்து டிஎங்கிட்ட எவ்வளோ காசு வாங்கிட்டு போடுறேன். டேய், நான் வந்து உலகம் சுற்றும் நர்ஸாக வேலை செய்கிறேன், ஹெல்த் கேர் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு ஜேர்மனில் படிச்சுட்டு வேலை செய்கிறேன். எனக்கு வந்து இந்த எங்களோட கொம்பனியை வந்து கார் தந்து வீடு தந்து நல்ல சம்பளம் ஐயாயிரம் உயிரோக்கு மேலே சம்பளமும் தந்து என்னை வந்து வேலைக்கு அமர்த்தி வச்சிருக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.